இல்ல, தனியார் நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு கருத்து கணிப்புல இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்திய அளவுல வந்து பாரதிய ஜனதா கட்சி மூணு இடங்கள்ல தாண்டும் சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழகத்துல வந்து ரெண்டு இடங்கள்ல தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்துக்கு இருந்துச்சுங்கண்ணா. அதாவது நிறைய இடத்துல எங்களுடைய பார்வை வந்து மும்முனை போட்டி நிறைய இடத்துல இருந்துச்சு. கடைசி ஒரு வாரத்துல அது இருமுனை போட்டியா மாறுச்சு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கு அப்படின்னு ஒரு ஒரு டார்கெட் வச்சிருக்கோங்கன்னா, ஏன்னா நம்ம தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் என்னோட என்ன பிரதிபலிப்பை நான் சொல்றேன், ஏதோ மோட்டிவேட் பண்றதுக்காக ஒரு நம்பரை நான் சொல்லல. அதனால எங்களுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் எல்லாமே நம்ம பார்க்கிறோம். நிறைய இடத்துல கடுமையான போட்டி நடந்திருக்கு, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. விக்டரி மார்ஜின் ரொம்ப குறைவா இருக்கலாம், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. தேனியில பாருங்க, டிடிவி தினகரன் அவர்கள், தருமபுரி உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ராமநாதபுரம் எடுத்துக்கங்க, சிவகங்கை எடுத்துக்கங்க, பெரம்பலூர் எடுத்துக்கங்க, வெள்ளூர் எடுத்துக்கங்க. இதெல்லாம் நிறைய நிறைய தலைவர்கள் போட்டி போட்ட ஒரு தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக. அதனால் எங்களுடைய எண்ணம் ஒரு கம்ப்ளீட் அசஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்க இரட்டை இலக்கு என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் சேர்ந்து.